இப்போ தென்காசி மாவட்டம் கடையம் அருகே இருக்கக்கூடிய ராமநதி டேமுக்கு வந்து அலோவ் பண்ணுறதில்ல, பூட்டி வச்சுருக்காங்க. நிறைய பேர் வந்து நிறைய சுற்றுலா பயணிகள் வந்து வந்து திரும்பி போயிட்டுருக்காங்க. அவங்களுக்கு பெரிய ஏமாற்றமாக இருக்குது. நிறைய சுற்றுலா வாகனங்கள் நிறைய லெவலில் காசு கொடுத்து ஆஃபர் வாங்கி வந்திருக்காங்க. ஆனால் எல்லாருக்கும் பெரிய ஏமாற்றமாக தான் இருக்குது. அனைத்து சுற்றுலா பயணிகளும் கும்பல் கும்பலாக வந்து கொத்து கொத்தாக திரும்பி போகிறாங்க. தமிழக அரசு தந்த விடுமுறை அனைத்து சுற்றுலா பயணிகளுக்கும் பலத்த ஏமாற்றத்தை அளித்துக் கொண்டிருக்கிறது.
ரொம்ப
நீங்கள் ஏதாவது பேச விரும்புறீங்களா?
ஆமா, இவ்வளோ ஒரு சுற்றுலாத்தலமா இருக்க இடத்த இந்த மாதிரி எல்லாரையும் விடாம இருக்காங்க. ஆ, தமிழ்நாட்டுக்குள்ள அப்புறம் எங்க தான் நம்ம சுத்தி வர? லீவு விட்டாச்சு, எல்லா மக்களும் எங்கேயாவது வெளியில கூட்டு போகணும்னு நினைக்காங்க. நான் பாருங்க, குழந்தைகளை பாருங்க, எல்லாரையும் லீவுக்கு கூட்டு வந்திருக்கோம். இந்த தமிழக அரசு இத காமி இத த- இத தமிழக அரசு கா- கண்டுக்கிடுமா எப்படி?
எவனோ ஒருத்தன் மட்டும் போனதுக்கு இங்கே யாருமே எல்லாரும் விட முடியாது.
எட்டு மணி அதான் சொல்றேன், ஒரு சிலவங்களால நல்லவங்களும் கெட்டு போயிருவாங்க. இப்போ நேரத்துல எட்டரை வரைக்கும் இருந்துட்டு அவங்க வெளியிலே வரலையா?
சரியா?
அவன் ஒருத்தன் மண்டையில பீர் பாட்டில் வச்சு அடிச்சு உடச்சு.
இது உள்ளதான் டேமானே.